வணக்கம். இன்றைக்கி நம்ம கொள்ளை வச்சு ஒரு கார குழிப்பணியாரம் பார்க்க போகிறோம். கொள்ளு வந்து எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சத்து அதிகம் நிறைஞ்சது. வாங்க, ஒரு டம்ளர் வந்து சிவப்பு கொள்ளு தான் எடுத்திருக்கேன். எது வேணாலும் எடுத்துக்கோங்க, வெள்ளை இருந்தாலும் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அரை டம்ளர் வந்து இட்லி அரிசி, அரை டம்ளர் வந்து பச்சரிசி, கால் டம்ளர் வந்து உளுந்து போட்டு நல்லா கழுகி நல்லா ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கட்டும், ஊறட்டும். இப்போ 4 மணி நேரம் நல்லா ஊறி எடுத்தாச்சு பாருங்கள். இது போல் இருக்கும். மிக்சியில், கிரைண்டரில் எதில் வேணாலும் அரைச்சி எடுத்துக்கோங்க. எப்போதும் போல் இந்த ஆட்டி எடுத்த பிறகு ஒரு 8 மணி நேரம் புளிக்க வச்சுருங்க. பாருங்கள், நல்லா 8 மணி நேரம் ஆயிடுச்சு. எப்படி புளிச்சு பத்து பத்துன்னு பத்து பத்துன்னு வந்திருக்கு பாருங்கள். மாவு பாருங்கள். இப்போ இது இருக்கட்டும், ஒரு சட்னி பண்ணிக்கலாம். ஒரு அடுப்பில் வச்சு 2 பச்சை மிளகாய் கீறி போடுறேன், இல்லைன்னா வெடிக்கும். பெரிய வெங்காயம் 2 வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் லேசாக வெள்ளை பதத்தில், ரொம்ப சிவப்பாகாமல். இப்போ தேங்காய் ஒரு 2 பல்ல கிள்ளி போட்டிருக்கேன். கொத்தமல்லி கருவேப்பிலையை போட்டுக்கலாம். போட்டு இந்த இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். போதும், விதங்கின அந்த அளவுக்கு போதும். உப்பு ஒரு துளி புளியை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு 7-8 சிவப்பு மிளகா போட்டு எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்த பிறகு ஒரு பூண்டு, ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு பூண்டு, கார சட்னிங்கிறது செட்டிநாடு கார சட்னி. அப்புறம் ஒரு 10-20 சின்ன வெங்காயம் அதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கின பிறகு ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் 1, சின்ன தக்காளியாக இருந்தால் 2 போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் புளி எல்லாமே போட்டு ஆறிய பிறகு உப்பை போட்டு இது மாதிரி அரைச்சி தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த குழிப்பணியாரத்துக்கு அடுப்பில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பச்சை மிளகா போட்டு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதம் வந்த பிறகு கருவேப்பிலை, கொத்தமல்லி, என்ன எல்லாம் இருக்குதோ வீட்டில், கேரட்டு இருந்தால் கேரட்டு கூட போட்டுக்கலாம். நல்லா வதக்கி இப்போ நல்லா வதங்கிருச்சு ஒரு கண்ணாடி பதம். இப்போ அந்த மாவில் கொள்ளு அரைச்ச மாவில் போட்டு நல்லா கிண்டி தோசையாகவும் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக 2 மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதே இது இட்லியாகவும் ஊற்றிக்கலாம், குழிப்பணியாரமாக ஊற்றிக்கலாம். எப்படி பிள்ளைங்க சாப்பிடுவாங்களோ குடும்பத்தில் அந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. நான் குழிப்பணியார சட்டியில் ஊற்றி தோசையும் 2 ஊற்றினேன். தோசையெல்லாம் அவ்வளோ நைஸாக நல்லா வந்துச்சு. எல்லோரும் விரும்பி சாப்பிட்டாங்க. வீட்டில் இருக்கவங்க கொள்ளுலாம் சாப்பிட மாட்டாங்க, இது தெரியவே தெரியாது நமக்கு. இது போல் செஞ்சு கொடுங்க பாருங்கள். நல்லா முட்டை முட்டையாக நல்லா வந்திருக்குது பாருங்கள். திருப்பி போட்டு எடுக்க வேண்டியதான். சூப்பரான கொள்ளு குழிப்பணியாரம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சாஸு, சர்க்கரை, தேன் வச்சு தொட்டு கொடுக்கலாம். நம்ம வந்து ரெண்டு தேங்காய் சட்னியும் கார சட்னியும் அரைச்சிருக்கோம். ரெண்டும் சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருந்துச்சு. விரும்பி சாப்பிட்டாங்க எல்லோரும். நீங்களும் ஒரு முறை சாப்பிட்டுட்டு செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு குடும்பத்தில் சொன்னாங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் பதிவு தெரிவிங்க. இது மாதிரி எடுத்தாச்சு. எல்லா மாவையும் வேணுங்கிறத ஊற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குது. கலரும் நல்லா மணமும் நல்லா இருக்குது. சுவையும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. தோசையும் ஒருக்கா உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ நைஸாக வந்திருக்கு. நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி.